என் தங்கமே, இன்று உன் அப்பன் கருப்பன் உன்னோடு நெருங்கி பழகிக் கொண்டிருக்கின்ற ஒரு உறவை பற்றிய ரகசியத்தை உனக்கு சொல்ல வந்திருக்கின்றேன். ரகசியம் காப்பது உனக்கு நல்லது. ஏனென்றால் இந்த உறவை பற்றி உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கின்ற சில சந்தேகங்களுக்கும் குழப்பங்களுக்கும் இதில் தீர்வு கிடைக்கும். அதே நேரம் இவர்களை பற்றி இந்த ஒரு விஷயம் உன்னை சுற்றி இருக்கின்ற மற்றவர்களுக்கு தெரிந்துவிட்டது என்றால் நிச்சயமாக அவர்களின் ஏளன பேச்சுக்கு நீ ஆளாகி விடுவாய். ஏன் தெரியுமா? ஒரு சில விஷயங்கள் வெளியில் வரும் பொழுது உனக்கு தேவைதான், இவர்களோடு தானே சுற்றி தெரிந்தாய், உனக்கு இது தேவைதான் என்று எளிதாகச் சொல்லிவிடுவார்கள். அதனால் இது போன்ற நேரம் உன்னோடு நெருங்கி பழகி கொண்டிருக்கின்ற இந்த உறவை பற்றிய ரகசியத்தை நான் சொல்லும் பொழுது அதை யாரிடத்திலும் நீ சொல்லாமல் இருப்பதுதான் உனக்கு நல்லது. என் குழந்தையை, எப்பொழுதுமே ஒருவரின் மீது நாம் மிகுதியான ஒரு நம்பிக்கை வைத்துதான் பழகுகின்றோம். அந்த நம்பிக்கைக்கு அவர்கள் பாத்திரமாக இருந்தால் சந்தோஷம், இல்லை என்றால் அந்த நம்பிக்கைக்கு ஏற்றவாறு அவர்கள் எப்படி இருக்கிறார்கள் என்பதனைத்தான் நாம் யோசித்து கொண்டிருப்போம். சில நேரங்களில் எல்லாம் இப்பொழுது யாரையும் நம்ப முடியாமல் நாம் எதற்கெடுத்தாலும் சந்தேகப்பட்டு கொண்டிருக்கிறோம் என்பதுதான் உண்மை. உன்னை தொடர்கின்ற இந்த நேரங்கள் ஒவ்வொன்றிலும் இந்த வாழ்க்கை உனக்கு என்ன கொடுக்கிறது, ஏது கொடுக்கிறது என்பதனையெல்லாம் நாம் சரியாக தெரிந்து கொள்ள வேண்டும். இத்தனை நாளும் நாம் பட்ட கஷ்டங்களும் இத்தனை நாளும் நாம் பட்ட அவமானங்களும் போதும். இனி என்ன நடக்கும், ஏது நடக்கும் என்பதனை கவனமாக தெரிந்து கொள்ள வேண்டும். ஒவ்வொருவரும் நம்மோடு பழகி கொண்டிருக்கின்ற இந்த நேரத்தில் நம்மிடத்தில் என்ன காரணத்திற்காக பழகுகிறார்கள், எந்த ஒரு விஷயத்திற்காக நம்மிடம் பழகுகிறார்கள், நம்மிடமிருந்து எதை எதிர்பார்க்கிறார்கள் என்பதனை எல்லாம் சற்று ஆழமாக நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். காரணமில்லாமல் யாரும் யாரோடும் பழகுவதில்லை. ஏதோ ஒரு எதிர்பார்ப்போடு தான் பழகுகிறார்கள். நான் சொல்கின்ற இந்த உறவும் உன்னிடத்தில் ஒரு காரணத்திற்காகத்தான் பழகி இருக்கிறார்கள். அந்த காரணம்தான் ரகசியமான ஒரு விஷயமாகவே இருக்கிறது. அதைத்தான் இன்று உன்னிடம் சொல்ல உன் கருப்பன் நான் வந்திருக்கின்றேன். இவர்கள் உன்னோடு பழக நினைக்கின்ற காரணத்தை தெரிந்து கொண்டால் நிச்சயமாக என்னுடைய பிள்ளையின் மனது என்னவாக அதனை ஏற்றுக்கொள்ளும் என்பதனை நான் காண வேண்டும். நீ யாரோடு பழகி கொண்டிருக்கின்றாய், எப்படிப்பட்ட மனநோக்கத்தோடு உன்னை தேடுபவர்களோடு நீ பழகி கொண்டிருக்கிறாய் என்பது எல்லாம் உனக்கு தெரிய வேண்டிய விடியல் இது. இன்று உன் கருப்பன் ஒரு விஷயத்தை சொல்லும் நேரம் நீ இதனை எந்த தருணத்திலும் விட்டுவிடாமல் முழுமையாக கேள். எதையுமே அரையும் குறையுமாக என் குழந்தை விட்டு விடாதே.
எந்த ஒரு விஷயத்தையுமே பாதியிலேயே தெரிந்து கொள்ளாமல் செல்ல நினைக்காதே. உன்னை நான் தொடரும் பொழுதும் இந்த வாழ்க்கையில் உனக்கான ஒவ்வொரு விஷயங்களையும் எடுத்துச் சொல்லும் பொழுதும் நான் எப்பொழுதுமே உன்னோடு பயணிக்கின்ற இந்த மாற்றத்தை நீ உணர்ந்திட வேண்டும் என்பதனை மறந்து விடாதே. கருப்பன் சர்வசாதாரணமானவன் அல்ல. அவ்வளவு எளிதில் எந்த ஒரு விஷயத்தையும் இந்த வாழ்க்கையில் உனக்கு நடத்துபவனும் அல்ல. உன்னோடு நான் இருக்கின்ற காலங்கள் இனி ஒவ்வொன்றிலும் உனக்கு என்ன தர வேண்டும், ஏது தர வேண்டும் என்பதனை பார்த்து பார்த்து நான் தந்து கொண்டிருக்கின்ற இந்த நேரம் இதையெல்லாம் நீ சரியாக உணரும் தருணத்தில் உனக்கு கிடைப்பது ஒவ்வொன்றும் சரியாகவே கிடைக்கும் என்பதனை என் குழந்தை நிச்சயமாக நீ புரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? நம்பிக்கையோடு எதையுமே நாம் ஏற்றுக்கொள்ளும் தருணம் நிச்சயமாக உனக்கு இந்த வாழ்க்கையில் அதி அற்புதத்தை கொடுக்கும் தருணம். உன்னை சுற்றி வந்த உறவுகளை பற்றிய உண்மைகள் எல்லாம் வெளிவரக்கூடிய தருணம். யார் என்ன நம்பிக்கை கொண்டு உன்னிடத்தில் பழகினார்களோ அந்த நம்பிக்கை கொண்டு எதையுமே நீ ஏற்றுக்கொள்ள வேண்டிய தருணம். சரி, இப்பொழுது இவர்கள் நல்லவர்கள் இல்லை என்று சொன்னால் மட்டும் நீ என்ன செய்ய முடியும்? அதைத்தான் சொல்கிறேன். இவர்கள் எப்படிப்பட்டவர்களாக இருந்தாலும் அதை அப்படியே நீ ஏற்றுக்கொள்ள வேண்டிய நேரம் இது என்றுதான் உன் அப்பன் சொல்கின்றேன். ஒன்று, உனக்கு நல்லதை செய்ய வந்தார்கள், உன்னிடத்தில் நல்ல விஷயங்களை எதிர்பார்க்கிறார்கள் என்றால் அந்த உறவை தொடரலாம். இல்லை, உன்னுடைய வாழ்க்கையில் வேண்டும் என்றே கஷ்டங்களை கொடுக்கத்தான் உன்னை தொடர்ந்தார்கள் என்றால் இந்த உறவுகளோடு உன்னுடைய முடிவுகளும் ஆரம்பித்து விடும் என்பதுதான் உண்மை. இவர்களை தொடர்ந்து வருவது என்பது மிகவும் கடினம்தான் அல்லவா? தேவையில்லாமல் உன்னுடைய நேரத்தை நீ வீணடித்து கொண்டிருக்காதே. தேவையில்லாமல் உனக்கு கிடைத்த இந்த சந்தர்ப்பங்களை எல்லாம் நீ விட்டு விடாதே. இது போன்ற ஒரு வாய்ப்பு யாருக்கு கிடைக்கும்? தன்னோடு இருப்பவர்களை பற்றிய உண்மைகள் உனக்கு தெரிய வரும் பொழுது அதை நீ புரிந்து கொள்ளாமல் விட்டு விட்டாயானால் நாளை இவர்கள் உனக்கு கொடுக்கின்ற கஷ்டங்களுக்கும் அதற்கு முழு முழு பொறுப்பு நீயாக மட்டும்தான் இருப்பாய். நீ மட்டும்தான் அதையெல்லாம் அனுபவிக்க வேண்டும். அப்பொழுது எந்த தெய்வத்திடமும் உதவி என்று கேட்டு நீ நிற்க முடியாது. அதிலும் குறிப்பாக உன் கருப்பனிடத்தில். கருப்பன் சொன்ன பிறகும் அதை நீ புரிந்து கொள்ளவில்லை என்றால் உன்னை தேடி வருகின்ற விஷயங்களை நீ உணர்ந்து கொள்ள தயாராக இல்லை என்றுதானே அர்த்தம். என் பிள்ளையே, எல்லா மனிதர்களிடமும் நாம் எப்பொழுதும் ஒன்று போல குணத்தை எதிர்பார்க்க முடியாது. நாம் மற்றவர்களுக்கு நல்லது செய்கிறோம் என்பதற்காக நமக்கும் அவர்கள் நல்லதை செய்வார்கள் என்று எதிர்பார்க்க முடியாது.
என்ன நடந்தாலும் ஏது நடந்தாலும் அத்தனை விஷயங்களிலும் சரியானதொரு மாற்றம் உனக்கு நிச்சயமாக கிடைக்கப்பெறும். சரியானதொரு புரிதல் நிச்சயமாக உனக்கு நிறைவாக கிடைத்துவிடும். என்னவென்றும் ஏதுவென்றும் இந்த வாழ்க்கையில் இருக்கின்ற ஒவ்வொரு சூழ்நிலைகளும் உனக்கு ஒவ்வொன்றையும் சொல்லித்தரும். இனி நமக்கு எதிர்காலம் என்னவாகும் ஏதுவாகும் என்ற ஒரு குழப்பமும் நமக்குள் வந்துவிடும். இப்படி நம்மை சுற்றி இருக்கின்ற மனிதர்களை எல்லாம் நினைத்து நினைத்து குழம்பிக் கொண்டிருப்பதை விட நம்மை தேடி வந்து இந்த வாழ்க்கையில் என்னவெல்லாம் நடக்கிறது என்பதனை சற்று நாம் உணரத் தொடங்கிவிட்டோமானால் அது போதும். எல்லாமுமே நமக்கு சரியாக நடக்கிறது என்பதனை நிச்சயமாக இந்த வாழ்க்கை உனக்கு உணர்த்தும் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். என்ன நடந்திருந்தது என்றாலும் ஏது நடந்திருந்தது என்றாலும் அத்தனையிலும் உனக்கான மாற்றங்களை நீ எப்பொழுதுமே சரியாக பெற்றுக்கொள்ள முடியும் என்பதனை முதலில் நம்பு. உன்னோடு நான் இருக்கும் இந்த நேரம் நான் உனக்காக ஒவ்வொன்றையும் சரியாக செய்து கொடுக்கின்ற நேரம் என்பதனை நீ மறந்து விடாதே. கருப்பன் முன்னின்று ஒரு விஷயத்தை சொல்லும் பொழுது அந்த விஷயத்தை என்னவென்று என் பிள்ளை நீ ஏற்றுக்கொள்ளும் தருணம் இனி உனக்கு எல்லாம் சரியாகவே நடக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். என் தங்கமே, கருப்பன் உனக்கு ஒவ்வொரு முறையிலும் உன்னோடு இருக்கின்றவர்களை பற்றியே அதிகமாக பேசுவதற்கு காரணம் என்ன தெரியுமா? உன்னுடைய ஒவ்வொரு செயல்பாடுகளும் நீ எடுக்கின்ற ஒவ்வொரு முயற்சிகளும் நீ எதை செய்தாலும் அதில் உன்னோடு இருந்து உனக்கு உந்துதலாக இருப்பதும், அதாவது ஒரு விஷயத்தை உன்னை செய்ய தூண்டுவதும் ஒரு விஷயத்தை உன்னை செய்ய விடாமல் தடுத்து நிறுத்துவதும் இவர்கள்தான். அதனால்தான் நான் உன்னிடத்தில் இதுபோன்று சொல்கின்றேன். கருப்பன் எதை சொன்னாலும் உன்னுடைய வாழ்க்கையில் நான் எதை நடத்தினாலும் அவை அத்தனையும் உனக்கு மிக பெரிய அளவிலான மாற்றங்களை உனக்கு கொடுக்கக்கூடிய விஷயமாக மாறும் என்பதனை நீ மறந்து விடாதே. உனக்கென்று நான் சொல்கின்ற எல்லாமும் உன்னை நிச்சயமாக மேலும் மேலும் வலிமைப்படுத்தி கொண்டே இருக்க வேண்டும் அல்லவா? இந்த உறவு உன்னோடு பழகுகின்ற நோக்கம் உனக்கு நிச்சயமாக இன்றே தெரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, இவர்கள் உண்மையான ஒரு அன்பை மட்டுமே உன்னிடத்தில் எதிர்பார்த்து பழகுகிறார்கள். ஆயிரம் மனிதர்கள் சுற்றி இருந்து நம்மை அவர்களுடைய தேவைக்காக பயன்படுத்தி கொள்ள நினைத்தாலும் நாம் அவர்களை நம்முடைய தேவைக்காக பயன்படுத்தாமல் அன்பிற்காக நம்மை பயன்படுத்துகின்ற ஒரு உறவு நமக்கு வேண்டும் என்று நாம் யோசிக்கிறோம் அல்லவா? அப்படி ஒரு உறவாகத்தான் இவர்கள் உனக்கு கிடைத்திருக்கிறார்கள் என்பதனை நீ மறந்துவிடக் கூடாது.
இது லட்சத்தில் ஒருவருக்கு மட்டுமே நிலைக்கின்ற ஒரு வாய்ப்பு. நம்மோடு இருக்கின்றவர்கள் நமக்கு உண்மையானவர்களாக இருக்கிறார்கள் என்பது நிச்சயமாக நம்மால் எப்பொழுதும் புரிந்து கொள்ள வேண்டிய ஒரு விஷயம். இத்தனை நாளும் என் பிள்ளை நீ எந்த இடத்திலும் கலங்காமல் நின்று, எந்த சூழ்நிலையிலும் தயங்காமல் நின்று, உனக்கு விரும்பியபடி ஒவ்வொன்றையும் என் பிள்ளை நீ கவனமாக பெற்றிட வேண்டும் என்பதனை மறக்காதே. இந்த நேரம் நான் வருகின்ற இந்த தருணம் உன் கருப்பன் சொல்வது உனக்கு புரிகின்றதா? இதை ஏன் அப்பன் ரகசியம் என்று சொன்னான், இதை ஏன் மற்றவர்களுக்கு தெரியக்கூடாது என்று சொன்னான் என்று யோசிக்கிறாய் அல்லவா? என் குழந்தையே, சுற்றி இருப்பவர்கள் எல்லோருமே உன்னோடு பழகுகின்றவர்கள் உனக்கு தீங்கு செய்யத்தான் வந்திருக்கிறார்கள் என்று தெரிந்தால் கூட அதை விட்டு விடுவார்கள். அதே நேரம் உனக்கு நல்லது செய்ய வந்திருக்கிறார்கள் என்று தெரிந்தால் ஒரு காலமும் அதற்கு அவர்கள் சம்மதிக்க மாட்டார்கள். எப்படி இவர்களுக்கு இவர்கள் நல்லது செய்யலாம், எப்படி இவர்கள் வாழ்க்கையில் நல்லதை நடத்த இவர் முயற்சிக்கலாம் என்று சொல்லி நிச்சயமாக மிக பெரிய அளவிலான கண் திருஷ்டியை உன் மீது போட்டு விடுவார்கள். இப்படி ஒரு வாய்ப்புகள் உனக்கு கிடைத்ததை எண்ணி அவர்கள் வயிற்றெரிச்சல் படுவார்கள். உனக்கு ஒரு உதாரணம் சொல்லவா? ஒருவர் இருக்கிறார். ஒரு பெண் குழந்தை இருக்கிறது. அவரோடு உடன் பிறந்த இரண்டு சகோதரிகள் இருக்கிறார்கள். இந்த பெண்ணிற்கு திருமணமாகிவிட்டது. இந்த பெண்ணிற்கு ஒரு நெருங்கிய நட்பு ஒன்று திடீரென்று கிடைக்கிறது. பக்கத்து வீட்டில் இருக்கின்ற ஒரு பையன் இவளை தன்னுடைய சொந்த அக்காவாக நினைத்து அவளுக்கு ஒவ்வொரு உதவிகளையும் செய்கிறான். இவளும் அவனை தன் சொந்த தம்பியாகவே ஏற்றுக்கொள்கிறாள். ஏனென்றால் உடன் பிறந்த சகோதரர்கள் இல்லை, இரண்டு சகோதரிகள் மட்டும்தான். அதனால் இவளும் அன்பில் அதிகமாக அந்த பையனுக்கு கொடுக்க நினைக்கிறாள். எல்லோருமே இவர்களை அக்கா தம்பி என்று சொல்கின்ற அளவிற்கு இருவருமே அந்த அளவிற்கு அன்போடு நடக்கிறார்கள். இவள் தன் குழந்தையை அவனின் கைகளில் கொடுத்து தாய் மாமன் முறையில் அவர் மடியில் வைத்து மொட்டை போடுகிறாள். இப்படியாக எல்லா விஷயங்களும் நடந்து கொண்டிருக்கின்றது. திடீரென்று கிடைத்த ஒரு உறவல்லவா? அவன் செய்கின்ற உதவிகளை எல்லாம் பார்த்ததும் இவளோடு உடன் பிறந்த சகோதரிகளுக்கு மிகவும் பொறாமை. இது என்ன, இவர்களுக்கு மட்டும் செய்கிறான், நமக்கு எதுவும் செய்வதில்லை என்று சொல்லி எப்படி இந்த உறவை கெடுக்கலாம் என்று நினைப்பார்கள். ஏனென்றால் இவர்கள் எந்த விதத்திலும் அவர்களிடத்திலிருந்து எந்த எதிர்பார்ப்புகளும் இல்லாமல் பழகுகின்ற உறவுகளாக மாறிவிட்டார்கள். யாரும் யாருக்கும் எதையுமே அதிகமாக கொடுப்பதும் இல்லை, எடுப்பதும் இல்லை. எதுவாக இருந்தாலும் அளவோடு அன்பை மட்டுமே பரிமாறிக்கொள்கின்ற ஒரு உறவாக மாறிவிட்டது. இது மற்றவர்களுக்கு பொறாமை எண்ணங்களை கொடுக்கிறது. இது மற்றவர்களுக்கு பொறாமை சிந்தனைகளை.
கொடுக்கிறது. இது போன்ற ஒரு சிந்தனைகளை எல்லாம் அவர்களுக்கு கொடுத்ததற்கு காரணம் இவர்கள் உன்னோடு அன்போடு பழகியது மட்டும்தான். அதே நேரம் அந்த அன்பு இல்லாமல் அவர்கள் ஏதோ வெறுப்போடு உனக்கு கஷ்டங்களை கொடுத்து கொண்டிருந்தார்கள் என்றால் அதை என்னவென்றே கண்டுகொள்ளாமல் இருப்பார்கள். அதை என்னவென்றே யோசிக்காமல் இருப்பார்கள். எதையுமே பெரிதாக சிந்திக்காமல் இவர்கள் நடந்து கொள்வார்கள். ஒவ்வொரு நிலையிலும் இந்த சூழ்நிலை மாற்றங்களை என்னவென்று யோசித்து இதையெல்லாம் என்னவென்று சிந்தித்து எப்பொழுதுமே சரியான மனநிலையோடு நீ இருக்கும் பட்சத்தில் நிச்சயமாக உனக்கு நல்லது நடக்க வேண்டும் என்பதனையும் நீ புரிந்து கொள்ள வேண்டும். கருப்பன் சொல்வது உனக்கு புரிகிறதல்லவா? அப்படியானால் உன்னோடு இருக்கின்ற இந்த உறவு சொல்கின்ற ரகசியமானது உன்னுடைய வாழ்க்கையில் நிச்சயமாக நல்லதை நடத்தி கொடுக்க இவர்கள் முன் வருகிறார்கள் என்பதுதான். உனக்கு சந்தோஷத்தை கொடுக்க இவர்கள் முன் வந்து நிற்கிறார்கள் என்பதுதான். உன்னுடைய வாழ்க்கையில் பல மாற்றங்களையும் பல திருப்பங்களையும் கொடுத்து உன்னை எப்பொழுதும் மகிழ்ச்சிப்படுத்துகின்ற ஒரு உறவாக இவர்கள் வரும் பொழுது மற்றவர்களுக்கு அது பொறாமை எண்ணங்களை உருவாக்கத்தான் செய்யும். உனக்கு எதுவும் கிடைத்துவிடக் கூடாது என்பதில் அதிக கவனத்தோடு தான் இருக்க நினைப்பார்கள். அதனால் எதற்கும் என் பிள்ளை கலங்காதிரு. எந்த சூழ்நிலையை கண்டும் என் பிள்ளை நீ வருந்தாதிரு. உனக்கென்று நான் கொடுக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களும் உன் வாழ்க்கையின் மகிழ்ச்சிக்கான விஷயங்கள்தான். என் குழந்தையை ஒருவர் கஷ்டத்தை கொடுக்கிறார் என்று நான் அடையாளப்படுத்தினால் கூட அவர்கள் ஏதாவது ஒரு வகையில் உனக்கு இந்த வாழ்க்கையில் துன்பங்களை கொடுத்தவர்களாக இருக்கும் பட்சத்தில் அதை நீ தெரிந்து கொள்வதில் தவறில்லை அல்லவா? அவர்களை பற்றி புரிந்து கொள்வதில் தவறில்லை அல்லவா? ஒருவரை பற்றி தெரியாமல் நாம் தேவையில்லாமல் அந்த விஷயங்களில் தலையிடும் பொழுது நமக்கு கிடைக்கக்கூடிய கஷ்டங்கள் ஒவ்வொன்றும் நம்மை இந்த வாழ்க்கையில் எப்பொழுதுமே மிகுதியான அளவில் வேதனைப்படுத்தி நிறுத்த வைத்துவிடும் என்பதுதான் உண்மை. இனியாவது இதையெல்லாம் நீ புரிந்து கொள். இனியாவது இதில் இருக்கின்ற உண்மைகளை எல்லாம் நீ என்னவென்று தெரிந்து கொள். உன்னை சுற்றி நடப்பதும் உன்னை சூழ்ந்து வருவதும் என்னவென்று உணரும் நேரம் இனி அத்தனையிலும் இந்த வாழ்க்கையின் மாற்றத்தை நீ புரிந்து கொள்வாய். கருப்பன் சொல்லக்கூடிய விஷயங்களை எல்லாம் என் பிள்ளை நீ கவனமாக தெரிந்து கொள்ள தயாராக இரு. அப்பன் என்ன சொல்ல நினைக்கிறேனோ அதையெல்லாம் நீ என்றுமே கவனமாக உணர்ந்து கொள்ள தயாராக இரு. எந்த இடத்திலும் நான் உன்னோடு வரும் பொழுது, எந்த நிலையிலும் நான் உனக்கான உண்மைகளை தரும் பொழுது அத்தனையிலும் இருந்து என் பிள்ளை நீ எல்லா நிலைகளையும் கவனமாக ஏற்றுக்கொள்ள துணிந்து விட்டால் அது போதும். நம்பிக்கை கொண்டு உனக்கு என்றுமே நல்லது நடக்கும் நேரம். இனி எல்லா நிலையிலும் இந்த வாழ்க்கை உனக்கு அதிர்ஷ்டத்தை கொடுக்கும் நேரம் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். கருப்பன் சொன்ன வார்த்தைகளுக்கு மறு வார்த்தை இல்லை அல்லவா? அப்பன் சொல்கின்ற விஷயங்களுக்கு மறு பேச்சு இல்லை அல்லவா? உன் வாழ்க்கையில் இருக்கின்ற உறவை தக்க வைத்துக்கொள். உண்மையான அன்பிற்காக பழகுபவர்களை எல்லாம் வெறுத்துவிட்டு காரியத்திற்காக பழகுபவர்களை அருகில் வைத்துக்கொண்டு வேதனைப்படுவதை விட இதனை புரிந்து கொண்டால் அது உனக்கு நல்லதுதானே. என் தங்கமே, இந்த கருப்பனின் ஆசீர்வாதங்கள் என்றென்றைக்கும் உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.